ஒருவேளை இதெல்லாம் நடக்காம இருந்திருந்தா
மகாபாரதமே நடந்திருக்காது. What if Yudhishthir ஒருவேளை சூதாடாம இருந்திருந்தா பாஞ்சாலியை பணயமா வைக்க வேண்டிய சூழ்நிலையே வந்திருக்காது.
Mahabharatam.
பாஞ்சாலியை பணயமா வைக்க வேண்டிய சூழ்நிலை வராத பட்சத்துல பாஞ்சாலி சபதம் நிகழ்ந்திருக்காது. அதனால இந்த போரும் மூண்டிருக்காது. ம் ம்
பீஷ்மர் தன்னோட தம்பி விசித்திர வீரியனுக்காக அம்பிகா அம்பாலிகா அம்பா மூணு பேரையும் கடத்தி கூட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்திருந்தா திருதராஷ்டிரன் பாண்டுவே பிறந்திருக்க மாட்டாங்க.
ம் கரெக்ட். திருதராஷ்டிரன் பாண்டுவே இல்லாதப்ப அர்ஜுனனும் துரியோதனனும் எங்க இருந்து வர போறாங்க? சரி, திருதராஷ்டிரனும் பாண்டுவும் பிறந்துட்டாங்க, ராஜ்யம் பாண்டுக்கும் போயிருச்சு. ஆனா சும்மா இல்லாம பாண்டு காட்டுக்கு வேட்டைக்கு போறேன்னு போய் கிந்தமா முனிவரை கொன்னு சாபம் வாங்காம இருந்திருந்தா பாண்டு இறந்தே இருக்க மாட்டாரு. திரும்ப அந்த ராஜ்யம் யாருக்குங்கிற கேள்வி வந்தே இருக்காது. அந்த கேள்வி வரலைன்னா போரே நடந்திருக்காது.
வாரிசுரிமை போற அங்க இல்ல.
ஆமா, பாண்டு உயிரோடயே இருந்திருந்திருந்தா.
இந்த மாதிரி வேற என்னென்ன காரணங்களால போர் நடக்காம இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.